அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முருகப்பெருமானுடைய இரண்டாம் படை வீடுகளில் தனித்துவமான கோவில் தாங்க திருச்செந்தூர். இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் தை உத்திர வருஷாபிஷேக விழா ரொம்ப விமர்சையாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதையொட்டி அதிகாலை 4 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு நடைபெற்று வரக்கூடிய விஸ்வரூப தீபாராதனையும் உதய மார்த்தாண்ட அபிஷேகமும் தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் நடந்து வந்தது. இந்த வருஷாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு வருஷமுமே சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவிலில் 2 முறை வருஷாபிஷேகம் நடக்கிறது வழக்கங்க. ஒன்று ஆனி மாதம் சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு வரக்கூடிய ஆனி வருஷாபிஷேகம், மற்றொன்று தை மாதத்தில் வரக்கூடிய இந்த தை உத்திர வருஷாபிஷேகம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் ரொம்ப சிறப்பாக இப்போ நடந்து முடிந்திருக்கு. இந்த திருச்செந்தூர் கோவிலில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விழாக்களுமே ரொம்ப சிறப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு கும்பாபிஷேகத்திற்கான பணிகளும் ரொம்ப மும்முரமாக நடந்துட்டு இருக்கு. திருச்செந்தூரில் 15 ஆண்டுகளுக்கு பிறகு வரக்கூடிய கும்பாபிஷேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு முக்கிய பணி அப்படின்னா கோபுரத்தோட பணி இப்போ ரொம்ப மும்முரமாக நடந்துட்டுருக்கு. அதற்கான வேலைப்பாடுகளும் நடந்துட்டுருக்கு. உலக புகழ்பெற்ற திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் சுமார் 15 ஆண்டுக்கு பிறகு இந்த கும்பாபிஷேகம் நடக்கிறத ஒட்டி ராஜகோபுரத்தில் இருந்த 9 கும்ப கலசங்களும் புதுப்பிக்கப்பட்டு நவதானியங்கள் வைத்து சிறப்பு பூஜைகளோடு மீண்டும் கோபுரத்தில் பொருத்தும் பணி நடைபெற்று வருது அப்படின்னு சொல்லலாம். இது பற்றிய மேலும் தகவல்களை நம்ம தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் திருச்செந்தூர் சுப்பிரமணியருக்கு அரோகரா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ சமீபத்தில் போனப்போ இந்த விஷயத்தை நான் பார்த்து ரொம்ப வியந்தேன் அப்படின்னு திருச்செந்தூர் பற்றி உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் தீர்க்கவே முடியாத பிரச்சனை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருக்கீங்களா? அதே போல் இந்த பிரச்சனையால் என் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை நான் சந்திச்சிட்டேன், அதிலிருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னே தெரியல அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே வராகியம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாம் இப்போது திருச்செந்தூர் கோவில் பற்றி தாங்க பார்த்துட்ருக்கோம். முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக சிறப்பு பெற்றது தான் திருச்செந்தூர் சுப்பிரமணியர் சுவாமி கோவில். சுமார் 300 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பெருந்திட்ட வளாக பணிகள் தற்போது நடந்துட்டு வருதுங்க. HCL நிறுவனம் சார்பில் 200 கோடியும் அறநிலைத்துறை சார்பில் 100 கோடியும் என மொத்தமாக 300 கோடி மதிப்பீட்டில் பெரும் திட்ட வளாக பணிகள் நடந்துட்டு வருது. கடந்த 2022ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி துவங்கிய இந்த பணிகள் 80% வரை நிறைவு பெற்றிருக்கிறது எனவும், இதில் திருமண மண்டபம், பக்தர்கள் தங்கக்கூடிய விடுதிகள், பூங்காக்கள், அன்னதான மண்டபம் மற்றும் குடமுழுக்கு உள்ளிட்ட பல்வேறு பணிகள் நடைபெற்று வருகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அப்படி மிகவும் சிறப்பு பெற்ற இந்த திருச்செந்தூர் கோவிலில் ரொம்ப சிறப்பாக இது பிரம்மாண்டமாக நடந்து வருது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு கோவில் மகா மண்டபத்தில் மூலவர் வள்ளி தெய்வானையம்மாள் கும்பங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடந்திருக்கு. அதை தொடர்ந்து குமரவிடங்க பெருமாள் சன்னதியில் சண்முகர் கும்பத்திற்கும் பெருமாள் சன்னதியில் பெருமாள் கும்பத்திற்கும் சிறப்பு பூஜைகள் நடந்திருக்கு. பிறகு பூஜையில் வைக்கப்பட்ட கும்பங்கள் கோவில் விமான தளத்திற்கு மேலதாளங்கள் முழங்க கொண்டு வரப்பட்டு சரியாக காலை 8:15 மணிக்கு மூலவர் விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு தீபாராதனை நடந்திருக்கு. தொடர்ந்து சண்முகர் விமான கலசத்திற்கு பெருமாள் ஆகிய விமான கலசத்திற்கு வருசாபிஷேகம் நடந்திருக்குங்க. மூலவர் வள்ளி தெய்வானை ஆகிய சன்னதிகளின் விமானங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் சுவாமி சண்முகர் விமானத்திற்கு சிவாச்சாரியர்கள் மூலமாகவும் வெங்கடாஜலபதி சன்னதி விமானத்திற்கு பட்டாச்சாரியர்கள் மூலமாகவும் புனித நீர் ஊற்றப்பட்டு வருஷாபிஷேகம் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்குங்க. மாலை 4 மணிக்கு சாயரட்சை தீபாராதனை நடைபெற்றது. பிறகு சுவாமி குமரவிடங்க பெருமானும் வள்ளி அம்மாளும் தனித்தனி தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்துருக்காங்க. இந்த தை உத்தர வருஷாபிஷேகம் விழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலில் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதில் திரளான பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பித்திருக்காங்க அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு திருச்செந்தூர் கோவிலில் இது போன்ற நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏராளமான பக்தர்கள் ஒன்று கூட நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் தான் இந்த திருச்செந்தூரில் இப்படி இதற்கு கோபுர கலசங்கள் பொருத்தக்கூடிய பணியிலையும் ரொம்ப சிறப்பாக மக்கள் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். முருகனுக்கு உகந்த நாள் என்றால் லட்சக்கணக்கில் பக்தர்கள் திரள்வாங்க. அதில் விரைவிலேயே கும்பாபிஷேகமும் நடைபெற இருக்கு. அதாவது வரக்கூடிய ஜூலை மாதம் 7ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிட்டப்பட்டிருக்கு. கும்பாபிஷேக விழாவை ஒட்டி கோவில் திருப்பணிகள் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். இதில் இன்னும் 20% பணிகள் மட்டுமே பாக்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பணியின் ஒரு பகுதியாக கோவிலினுடைய ராஜகோபுரத்தின் மேல்புறம் இருக்கக்கூடிய கலசங்களை புதுப்பிக்கும் பணி அப்படிங்கிறது நடந்துட்டு வருது. இந்த ராஜகோபுரத்தில் இருக்கக்கூடிய 9 கலசங்கள் கலற்றி கீழே கொண்டு வரப்பட்டிருக்கு. அப்போது அந்த கலசங்களில் வைக்கப்பட்டிருந்த வரகு கெட்டு போகாமல் அப்படியே இருந்திருக்கிறது மிக பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு.
திருச்செந்தூர் கோவிலில் இதற்கு முன்பு கடந்த 2009ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. அந்த சமயத்தில் கலசத்தில் வைக்கப்பட்ட அந்த வரகு தன்மை மாறாமலும் கெட்டு போகாமலும் அப்படியே இருந்திருக்கு. இதை கேள்விப்பட்டு பக்தர்கள் வியப்படைந்திருக்காங்க. அதன் பிறகு ஆகம விதிகளின்படி கோபுர கலசங்களுக்கு பூஜைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு. மீண்டும் கோபுர கலசங்கள் ராஜகோபுரத்தில் பொருத்தப்பட்டிருக்கு. முன்னதாக கோபுர கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டிருக்குங்க. 9 கோபுர கலசங்களும் வரகு வைக்கப்பட்டது. அதன் பிறகு கயிறு கட்டி கோபுர கலசங்கள் ராஜகோபுரத்தின் மீது கொண்டு செல்லப்பட்டிருக்கு. அங்கும் கலசத்தில் வரகு நிரப்பி கலசங்கள் முறைப்படி பொருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கோவில் கோபுர கலசங்களில் நவதானியங்கள் வைப்பதன் பின்னணியில் முக்கிய விஷயம் ஒன்று இருக்கிறதாகவும் சொல்லுவாங்க. அதாவது இதற்கு முன்பு மக்கள் கூரை மண் வீடுகளில் தான் வசித்திருக்காங்க. அப்போது அடிக்கடி மழை வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை பேரிடர்கள் அவர்களுடைய வீடுகளில் சேதமடைவதும் போல இருக்கும். வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்கள் அடித்து செல்லப்படக்கூடிய நிலையும் இருக்கும். இந்த பேரிடர்களில் இருந்து மக்கள் மீண்டு வந்தால் அவர்களுக்கு உணவுப் பொருட்கள் என்பது இல்லாமல் நிலை ஏற்பட்டிருக்கும். இதனால் விவசாயம் செய்ய வசதியாக நவதானியங்களான நெல், கோதுமை, துவரை, எள், உளுந்து, பச்சை பயிறு, கடலை, மொச்சை, கொள்ளு உள்ளிட்டவற்றை கோபுர கலசங்களில் வைப்பாங்க. அதே போல் கோவில் கோபுரங்கள் உயரமாக இருப்பதாலும் அதனுடைய உச்சியில் கலசங்கள் இருப்பதாலும் வெள்ளம் உள்ளிட்ட பேரிடர் வந்தாலும் கூட நவதானியங்கள் பாதுகாப்பாக இருக்கும் என்று கூட சொல்லலாம். அதனை வைத்து மக்கள் மீண்டும் விவசாயம் செய்து வாழலாம் என்பதற்காக கோபுர கலசங்களில் இப்படி நவதானியங்கள் என்பது வைக்கப்படுவதாகவும் சொல்லப்படுவது உண்டு. முற்காலத்தில் அதிக அளவில் நவதானியங்கள் கோபுர கலசங்களில் வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் இப்போ நவதானியங்கள் குறைந்த அளவிலேயே அல்லது வரகு வைக்கப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாம். இப்படி இந்த கோபுர கலசங்களில் வைக்கப்படக்கூடிய இந்த தானியங்களுக்காக இப்படி ஒரு பின்னணியும் சொல்லப்படுதுங்க. இப்படி இந்த கோபுர கலசங்களில் வைக்கக்கூடிய தானியங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பின்னாளில் உதவக்கூடிய வகையில் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இப்படி பொருட்கள் வைக்கப்படுகிறது. இப்போது மக்கள் இந்த ஜூலை மாதத்தில் வரக்கூடிய கும்பாபிஷேகத்தை தான் ரொம்ப சிறப்பாக எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். சாதாரணமாக ஒரு திருவிழா, சாதாரணமான ஒரு முருகப்பெருமானுக்கு உகந்த நாள்லேயே திருச்செந்தூரில் அந்த கடற்கரையில் ஏராளமான லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து குவிவாங்க. அதில் குறிப்பிட்டு கந்தசஷ்டி கவசம், கந்தசஷ்டி விழாவின் போதும் கூட ஏராளமான பக்தர்கள், லட்சக்கணக்கான பக்தர்கள் வர்றதை பார்க்க முடியும். இந்த வரக்கூடிய கும்பாபிஷேகத்திலையும் அதே போல் அதிகப்படியான பக்தர்கள் கலந்து கொள்வாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூரை சார்ந்த மக்கள் அப்படின்னாலும் அல்லது திருச்செந்தூருக்கு சமீபத்தில் போயிட்டு வந்தேன் அப்படின்னாலும் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த திருச்செந்தூர் கோவிலை பற்றிய உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இந்த கோவிலில் இப்படி கண்ணுக்கு தெரிந்த விஷயங்கள் மட்டும் அல்லாமல் ஏராளமான ஆச்சரியங்கள் நிறைய இருக்குது. அப்படி உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நன்றி வியூவர்ஸ்.